நான் Brother Reuben, ஒரு professional tennis player, tennis coach. Last fifteen இயர்ஸாக கர்த்தருடைய அழைப்பை பெற்று இந்திய தேசம் முழுவதும், ஒன்று கூடுதலாக சொன்னால் பதினான்கு தேசங்கள், Israel, America, Asian countries, African countries என்று ஒரு ப்ரேயர் மிஷினரியாக கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போயிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கர்த்தர் என்ன அனுபவமான வார்த்தைகளை என்னுடைய ப்ரேயர் மிஷனில் கொடுத்தாரோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Welcome. நான் மீண்டும் சீக்கிரமாய் வருவேன் என்று உரைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தயவின் நேரம் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வாழ்க்கையில் எதற்கு ஆம்னு சொல்லணும், இல்லை எதற்கு இல்லைன்னு சொல்லணும். வேதம் அழகாக சொல்லுது, say yes to yes, no to no. அதற்கு மிஞ்சினது தீமையினால் வந்ததாம். அதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம். தேவைக்கு நல்லதுக்கு நாம் ஆம்னு சொல்கிறது நமக்கு நல்லது, தேவையற்றது தீமையானதற்கு இல்லைன்னு சொல்கிறது மிகுந்த நல்லது. இந்த ஒரு தெரிவை நாம் தெரிந்து கொண்டால் போதும். இந்த சாய்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அந்த மனிதன் ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ்கிறான்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா தான் குழப்பம் வருது. தேவனுடைய தயவை எதிர்பார்க்கிறோம், அப்படி இல்லையா? ஒரு ஃபேவர் எதிர்பார்க்கிறோம். அந்த ஃபேவர் நமக்கு வரணும்னா நமக்கு முடிவு எடுக்கிற ஒரு திறன் இருக்கணும் இல்லையா? அந்த திறன் இல்லைன்னா எப்படி? அந்த திறன் நமக்கு இருந்தால் நாம் பரலோக தேவனை, பரிசுத்தமான வாழ்க்கையை, ஒரு நீதியான வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ளணும். தேவையற்றது, தீமையானது, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் அதுக்கெல்லாம் பெட்டர் சே NO, இல்லைன்னு சொல்லிடுங்க, அதான் நல்லது. அப்பொழுதுதான் தயவு, அதாவது தேவனுடைய தயவு நம்மளை நிரப்பும். ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம தேவ செய்திக்குள்ளே கடந்து போகலாம். மத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. தி கிரியேட்டர் காட், சிருஷ்டிகர்த்தா விழுந்த ஒரு தூதன்ட்ட சொல்கிறாரு, go away Satan, away with you, நீ போ, விலகி போ, நீ இங்கே இருக்க வேண்டிய இடம் இல்லை. ஏன் தெரியுமா? எனக்கு எது சரி எது தவறு என்று தெரியும் என்பதை அவர் உணர்த்துகிறார். ரொம்ப அழகாக சொல்கிறாரு, தேவனுக்கு தான் நீ ஆராதனை செலுத்தணும், ஆராதனை செய்யணும், அவர் மாத்திரமே பணிந்து கொள்ளணும். அதுதான் ஒரு மனிதனுடைய கடமை. அதற்கு தான் ஒரு மனிதன் அழைக்கப்பட்டிருக்கிறான். நீ என்னை சோதிக்கிறதுனால ஒன்றும் இல்லை, நீ இப்போ விலகிப்போ அப்படின்னு சொல்கிறார். நம்ம வாழ்க்கையிலும் நாம் எத்தனை முறை தீமைக்கு நோன்னு சொல்லியிருக்கிறோம்.
தப்புன்னு தெரியும், மனசாட்சிக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை. எல்லா மனிதனும் எதை வேணாலும் மறைக்கலாம். ஆனால் மனம் பேசுகிற, மனம் கொடுக்கிற சாட்சியை மறைக்க முடியுமா? உள்ளே பேசும். இந்த உள்ளத்திலிருந்து பேசுகிற அந்த சத்தத்திற்கு யாரும் வந்து தடை போட முடியாது. எல்லாருக்கும் தெரியும் என்ன குறை, என்ன நிறை, என்ன தவறு இருக்கிறது, என்ன தீங்கு இருக்கிறது, எவ்வளோ கேடான காரியங்கள் செய்திருக்கிறோம், இதனுடைய விளைவுகள் என்ன, எல்லாம் நம்ம மனசாட்சி நமக்கு சாட்சி கொடுக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வராமல் இருக்கணும்னா நாம் தைரியமாக ஒரு காரியத்தை எடுத்து செல்லணும். இது எங்கே நடக்குது? இந்த சூழ்நிலைகளை குறித்து கொஞ்சம் பார்க்கலாமே. மலைக்கு மேலே கூட்டு போகிறான் பிசாசு. ஊழியத்தினுடைய தொடக்கம், ஒரு வனாந்தர ஒரு தொடக்கம், மிகுந்த சோதனையான ஒரு நேரம். மனிதனாக தன்னையே தாழ்த்தி கொண்ட படைத்த பரம்பொருள் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தன்னை ஒரு மனிதனாக தாழ்த்தி கொள்கிறாரு. தாழ்த்தி கொண்டு உங்களுக்கும் எனக்கும் என்ன பாடுகள் இருக்கோ அதிலும் அதிகமான பாடுகளை அனுபவித்து ஒரு பாடம் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? சோதனை வரும் பொழுது, when we face the tribulation and temptations, ஒரு பெரிய பிரச்சனையோ ஒரு சோதனையோ நம்ம வாழ்க்கையில் சந்திக்கும் பொழுது அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. அவன் மலைக்கு மேலே கூட்டு போகிறான். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜ்யங்களையும் காண்பிக்கிறான். அதாவது அதிகாரத்தை காண்பிக்கிறான், ஆஸ்திகளை காண்பிக்கிறான், ஒரு அழகானவைகளை காண்பிக்கிறான். என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. All these are deliver unto me. நீங்கள் என்னை பணிந்து கொண்டால் நான் உங்களுக்கு அதை தரேன். இதான் அங்கே ஒரு டீல். இன்று நம்ம வாழ்க்கையில் உலகத்தில் இருக்கிற இந்த இன்ஃப்ளூயன்ஸை பார்த்து தான் நாம் பிரமிப்பாகிறோம். மனிதர்களுடைய பலத்தை பார்த்து பிரமிப்பாகிறோம், அழகை பார்த்து பிரமிப்பாகிறோம், பணத்தை பார்த்து, பொருள்களை பார்த்து, மனிதர்களுடைய அந்த கூட்டமைப்பின் பலத்தை பார்த்து, அந்த கேதரிங், அவங்க இருந்தால், அந்த கூட்ட மக்கள் இருந்தால் போதும்பா, நான் அப்படியே பொழைச்சிக்குவேன், இது எனக்கு போதும் அப்படி என்பதை நாம் எப்பொழுது உணர்கிறோமோ, அந்த காட்சிகள் நமக்கு காண்பிக்கும் பொழுது அதை நாம் ஒரு பிரமிப்பாக, ஒரு பெரியதாக, இது தேவையானது என் வாழ்க்கைக்கு என்று நாம் எப்பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறோமோ அங்கே நாம் தோல்வி அடைகிறோம். அதான் முதலே சொன்னேன், எதுக்கு சரின்னு சொல்லணும், எதுக்கு வேண்டாம், எது தவறுன்னு சொல்லணும் என்பது நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற ஒரு பெரிய ஞானம். அந்த ஞானத்தை விட்டுட்டா தயவு நமக்கு கிடைக்காது. தேவ தயவு வேணும்னா அன்று மனிதனாக தன்னையே தாழ்த்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வளவு ஒரு பெரிய ஒரு பகட்டான காரியத்தை காண்பிக்கும் போதும், ஒரு அதிகாரத்தை காண்பிக்கும் போதும் அவர் ஒன்று சொல்கிறாரு, தேவனுக்கு தான் ஆராதனை செலுத்தணும். வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது இயேசுனுடைய வார்த்தை ரொம்ப தெளிவாக இருக்குது, தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செலுத்து.
நமக்கு வருகிற இந்த சோதனையான சூழ்நிலையில் உலகத்தினுடைய தேவை நிச்சயமாக எல்லாருக்கும் உண்டு. அது உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. தேவையின் மத்தியில் தேவையை பார்க்காம அதை சந்திக்கிற தேவனை நம்ம பார்க்கணும். அதுதான் ஒரு விசுவாச வாழ்க்கை. அதுதான் தயவை பெறுகிற ஒரு தகுதியை நமக்கு உண்டு பண்ணும். தேவனின் தயவை பெறுவதற்கு ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது அதற்கான தீர்வுகள், சொல்யூஷன்ஸை வந்து உலகத்தினுடைய பார்வையில் யார் அதற்கு பலமானவர்கள், யாருக்கு தகுதியானவர்கள், யார் இதை செய்ய முடியும் என்பதை நம்ம நோக்கி பார்த்துட்டே இருந்தோம்னா, படைத்த பரம்பொருள் is a creator God, my dear brother, my dear sister. ஒரு சின்ன பிரச்சனையை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. It can be emotional or financial, anything else. அது எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர் லேசான காரியம் அவருக்கு நிச்சயமாக தீர்ப்பார். நாம் இந்த உலகத்திற்கு ஆராதனை செலுத்தாமல், இந்த உலகத்தினுடைய அந்த அதிகாரத்திற்கு பணிந்து கொள்ளாமல் நாம் கர்த்தரை நோக்கி பார்த்தால் அந்த attitude, that very attitude will bring out the favor from God. அந்த அந்த ஒரு நடவடிக்கை, அந்த ஒரு எண்ணம் நமக்கு ஒரு தயவை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு வந்து சேர்க்கும். அதை தான் இங்கே கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அதனால் இந்த வார்த்தையை சொன்ன பிறகு பதினோராம் வசனத்தில், அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உங்கள் வாழ்க்கையில் இருக்க தீமை உங்களை விட்டு விலகணும்னா வசனம் காண்பிக்கிறபடி வார்த்தைக்கு, அதாவது தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவர் நமக்கு கற்பித்த இந்த விசுவாச வாழ்க்கையின்படி நாம் நடந்து வாழ்ந்தால் தீமை நம்ம விட்டு விலகி போயிடும். பிசாசு விலகி போனான். ரொம்ப எளிமையான புரிதல் my dear brother, my dear sister. பிரச்சனைகள் இருக்குது, தேவைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது. It's a common factor. உலகத்திலே உபத்திரவம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. நாம் திடன் கொள்ளணும். கிறிஸ்து அதை மேற்கொண்டிருக்கிறார், ஜெயம் பெற்றிருக்கிறார். அந்த ஒரு புரிதல் நமக்கு இருந்து அவருக்கு நம்முடைய ஆராதனை, அவரை நாம் பணிந்து கொள்ளும் பொழுது தேவன் நமக்கு தயவாக வெளிப்படுகிறார். தீமை நம்மை விட்டு விலகி போகும். இதுதான் ஃபார்முலா. அடுத்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியினால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். Is a liar and father of liar.
அவன் ஒரு கொலைபாதகனாக இருக்கிறான். ஒரு நல்ல காரியத்தை அதை கெடுத்து போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு தீமை பிசாசு எப்பொழுதும் அதான் செய்யும். அவன் பொய் பேசுகிறான். அவன் பேசும்பொழுது சொந்தத்தில் எடுத்து பேசுகிறானா. நிறைய நேரங்களில் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கும் பொழுது, கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறோம் என்று நாம் சொல்லும் பொழுது நாம் வேறு விதமாக நம்ம வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஒரு பகட்டான காரியத்தை நோக்கியே பயணிக்கிறோம். தேவையற்றதுக்கு எஸ் சொல்கிறோம், தேவையானதுக்கு NO சொல்கிறோம். எது தேவையற்றது? உடனே ஒரு காரியம் நமக்கு வாழ்க்கையில் அது ஒரு நிறைவை கொடுக்குது. இப்போ கிடச்சிருங்க உங்களுக்கு, இந்த இதை செஞ்சிருவார் இவர், இந்த நபர் மூலமாக இதை கிடைத்து விடும், இதை நீங்கள் பெற்றுக்கொண்டால் இந்த வழியில் போய் நீங்கள் பிழைச்சிக்கலாம். ஸோ ஷார்ட்கட் வே இல்லை, உலகத்தில் லாஜிக் பேஸ்டான ஒரு சொல்யூஷன்ஸ் will reach you. அது தேவையற்றது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கர்த்தருக்கு காத்திருங்க, கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் ஏற்ற வேளையில் அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நிச்சயமாக பூரணமாய் செய்வார். உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, உன் தேவனாய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. இதனுடைய ரெஃபரன்ஸை தான் தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசுக்கு வந்து பதிலாக கொடுக்கிறார். அவருக்கு தான் பணிவு, அவருக்கு தான் நாம் கீழ்ப்படியணும். அந்த ஒரு பெரிய சோதனை வருது. அந்த சோதனையில் மூன்று வாலிபர்கள், சாத்ராக், மெஷாக், அபேத்நேகோ, ஒரு சிலையை வணங்க சொல்கிறாங்க. அந்த ராஜாவினுடைய சிலை அது, ராஜாவை வணங்க சொல்கிறாங்க. அந்த மூன்று இளைஞர்கள் சொல்கிறாங்க, இல்லை பரவாயில்ல, நாங்கள் எங்கள் தலையை இந்த சிலைக்கு முன்பதாக, இந்த ராஜாவுக்கு முன்பதாக நாங்கள் வந்து தாழ்த்த மாட்டோம். எங்கள் தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார், அவர் நிச்சயமாக எங்களை காப்பாற்றுவார். அப்படி காப்பாற்றாவிட்டாலும் நாங்கள் இதை செய்ய மாட்டோம். உலகத்திற்கு பணிந்து போகிறதற்காக நாம் கிறிஸ்தவர்களாக இல்லை. கிறிஸ்தவர்கள் என்பது அன்புக்கு பணிந்து போகிறவர்கள், அன்பை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்கள், தேவைக்காக ஓடுகிறவர்கள் அல்ல, பிறர் தேவையை சந்திக்க அழைக்கப்பட்டவர்கள். தயவை தேடி நீங்கள் கிறிஸ்துவகிட்ட இப்போ நீங்கள் இல்லை, தயவை பெற்று பிறருக்கு கிறிஸ்துவின் தயவை பகிர்ந்து கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. தீமையை விலகி போ என்று சொல்லக்கூடிய அதிகாரம் நிறைந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அந்த அதிகாரம் நமக்கு வேணும்னா அவரை நாம் முழுமையாக ஆராதனை செய்யணும். அதாவது அவரை ஏற்றுக்கொள்ளணும், அவருக்கே நம்முடைய எல்லா வாழ்க்கையிலையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பணிந்து கொள்ளணும். அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு நமக்கு இருந்தால் நிச்சயமாக தீமை நம்ம விட்டு விலகி போகும். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், எல்லாம் தெரிந்த வசனம்தான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான்.
திருட்டுத்தனமான ஒரு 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 கொள்ளை முயற்சி, ஒரு அழிவுக்கான ஒரு முயற்சி, இதெல்லாம் தீமை செய்யும் பொழுது தேவன் ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று வசனம் காண்பிக்கிறது. He gives a life. அந்த வாழ்க்கை ஒரு ஜீவனுள்ள வாழ்க்கையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு வெற்றியான வாழ்க்கையை மாறுவதற்கு அது மிகுந்த பிரயோஜனமாகவும் இருக்கும். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அதையும் இதோடு இணைத்து நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லுது, மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். He give the grace to the humble. He resists the pride. In the entire Bible, my dear brother, my dear sister, இந்த முழு வேதத்திலும் ஒரு காரியத்திற்காகத்தான் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு. நம்ம வாழ்க்கையில் மீண்டுமா சொல்கிறேன், தேவையற்றதற்கு NO சொல்லுங்கள், தேவையானதுக்கு எஸ் சொல்லுங்கள். எதற்கு நாம் NO சொல்லணுமோ அந்த இடம், அந்த இடத்தில் நாம் பேச வேண்டிய வார்த்தை நிச்சயமாக தாமதம் இல்லாமல் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் உங்கள் விசுவாச வாழ்க்கையை நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாய் காண்பிக்கிறீங்க. தயவை பெறுவதற்கான தகுதியை ஆவிக்குரிய ரீதியில் கர்த்தருக்கு முன்பதாய் உங்களை தகுதிப்படுத்துவதற்கு நீங்களே உங்களை ஆயத்தப்படுத்துறீங்க. அந்த தயவு கர்த்தரிடத்திலிருந்து வரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள நம்ம தகுதியாக இருக்கணும்ல. நாம் அதற்கு தகுதியாக இருக்கிறோம் என்பதை எப்படி காண்பிக்க முடியும்? இப்படியாக தேவனுடைய வார்த்தை நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் பொழுது, ஒரு தாழ்மையை அணிந்து கொள்ளும் பொழுது, பெருமைக்கு நாம் வந்து விலகி இருக்கும் பொழுது, நிச்சயமாய் கர்த்தருடைய தயவை நாம் பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். அதை தான் தேவன் சொன்னார், அப்பாலே போ சாத்தானே. ஒரு அதிகாரம் அங்கே இருந்தது. நம்ம வாழ்க்கையிலும் தீமையை விலக்கும்படியான ஒரு அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய தயவை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு காரியத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், எது புத்தி உள்ள ஆராதனை, எது சரியான ஆராதனை என்று வசனங்கள் நம்ம காண்பிக்கிறது. ஆனால் அதற்கு முன்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நான் இந்த இந்த புத்தியுள்ள ஆராதனை, அதாவது தேவனுக்கே ஆராதனை செய்து அவரையே பணிந்து கொள்வது என்ன என்பதை உங்களுக்கு வாழ்வியல் முறை மூலமாக காண்பிக்க விரும்புகிறேன். நீங்கள் கேட்கலாம்ல, என்ன பிரதர் எஸ்ன்னு சொன்னால் எஸ்ன்னு சொல்லுங்கள், நோன்னு சொன்னால் நோன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக பேசிட்டீங்களே, எதற்கு நான் எஸ் சொல்லணும், எப்படி என் வாழ்க்கைக்குள்ளாக அதை நான் நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கு ஒரு பதில் இருக்கணும்ல வேதத்தில். அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கணும் இல்லையா? அதை தான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். படிக்கலாம். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது. இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக, இதுவே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாய் இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இந்த இரண்டு கற்பனையில் நியாயப்பிரமாணமும் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நம்ம வாழ்க்கையில் நான் மீண்டுமா சொல்கிறேன், பிசாசை எதிர்த்து நின்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு நான் பணிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அதற்கு அதிபதியாக இருக்கிற உன்னை நான் பணிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, இவைகள் எனக்கு முக்கியம் இல்லை, படைத்த இறைவன் அவரையே நான் வணங்கி அவருக்கே நான் ஆராதனை செய்வேன். அதுதான் வேதம் வெளிப்படுத்துகிற காரியம் என்று பழைய ஏற்பாட்டில் இருந்த ஒரு வார்த்தையை, அதாவது இன்றைய நான் வேதத்தில் நம்ம பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு பிரிக்கிறோம். அன்று மோசேயின் மூலமாய் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தையை ரெஃபர் பண்ணி பிசாசை விரட்டுகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இங்கு நம்ம வாழ்க்கையில் whenever we face the evil, தீமையை நீங்கள் நேருக்கு நேராக சந்திக்கும் பொழுது, தீமைனா ரெண்டு கொம்பு வச்சு வால் வச்சுக்கிட்டு பெரிய பெரிய பல்லு வச்சுட்டு வரும்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லை தீமை என்பது. தீமை என்பது பிற மனிதரிடமிருந்து வருகிற பொய், பொறாமைகள், தேவையற்ற வார்த்தைகள், இல்லை நீங்கள் பேசின வார்த்தையின் மூலமாக வருகிற பதில், அதனால் ஏற்படுகிற பிரச்சனை, இதை நீங்களாக உருவாக்கி கொண்ட ஒரு பெரிய தீமையாக கூட இருக்கலாம், பிறர் மூலமாக வருகிற தீமையாகவும் இருக்கலாம். இந்த தீமையை உங்களிடமிருந்து நீங்கள் வெளியே அனுப்பணும், வெளியிருந்து வர தீமைக்கு நீங்கள் விலகி நிற்கணும். இந்த ரெண்டு காரியம்தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படியாகத்தான் பிசாசு வெளிப்படுகிறான். அன்றைக்கும் பழம் பறிக்கும் போது அவன் பெரிய காரியம்லாம் எதுவும் பேசலை. நீங்கள் சாப்பிட்லாமே, சாப்பிட்டா தேவர்களைப் போல ஆவீங்களே, you'll become like a god. ரொம்ப எளிமையாக பேசுது அந்த சர்ப்பம். அதை நம்பி தான் இந்த மதர் ஈவ் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டதாக வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அதனால் பெரிய காரியமாக உங்களுக்கு முன்பதாய் தீமை வராது, ரொம்ப எளிமையாக தான் வரும். அதை நீங்கள் கண்டறிந்து NO சொல்லணும். பெரிய அற்புதமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் அது ஒரு சம்பூர்ணமான ஒரு முடிவை கொடுக்கும் என்று அறிந்து அதற்கு எஸ் சொல்லணும். இதுதான் ஒரு விசுவாச வாழ்க்கை. அந்த வேறு பிரித்து பார்க்கிற ஆவியின் தன்மை நமக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், கர்த்தரை முழு மனதோடு முழு இருதயத்தோடு அவர் அன்பு செலுத்தணும். இது முதலாவது கற்பனை. அவர் முழுமையாக நேசிக்கணும். காசு பணம் இருந்தால் தான் அவரை நேசிக்கணுமா? இல்லை உங்களுக்கு அதிகாரம் இருந்தால் தான் நாங்கள் நேசிக்கணுமா? எல்லாரும் என்ன மதிச்சிட்டு இருந்தாங்க, இப்போல்லாம் என்னை யாரும் கண்டுக்கிறதே இல்லைங்க. ஒரு காலத்தில் நான் எப்படி இருந்தேன், பணம் நிறையா இருந்தது, எல்லாரும் தேடி வருவாங்க. அந்த நிலையில் இருந்தால்தான் நீங்கள் கர்த்தரை நேசிப்பீங்களா? இல்லை பணம் இருந்தால் தான், அழகு இருந்தால் தான், படிப்பு இருந்தால் தான், நீங்கள் ஆசைப்படுகிற அந்த உலகத்தினுடைய பொருள் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கர்த்தரை நேசிக்கக்கூடிய எண்ணம் வருமா? அப்படி இல்லை. எதுவுமே இல்லைனாலும் அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார் என்ற விசுவாசம் இருக்கா? அது ஒரு நல்ல தயவை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதுதான் தயவுக்கான வழி. கர்த்தருடைய தயவை பெறுவது எப்படி தெரியுமா? வெறுமையின் மத்தியில் அவருடைய இருப்பை உணர்வது. The midst of emptiness, when you can able to feel the God in your life.
அதுதான் ஒரு பெரிய தயவின் நேரமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். முழு இருதயத்தோடு அவரை நீங்கள் நேசித்து, அவரை நீங்கள் அன்பு கூர்ந்து, அவரை நீங்கள் ஆராதனை செய்து பணிந்து கொள்வது it's a mandatory, முதல் கற்பனை. அதற்கு இணையானது என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு அழகான காரியத்தை சொல்கிறாரு. உன்னில் நீ அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக. Love your neighbour. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன். இப்படியான ஒரு போதனையை நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? உங்களை நீங்கள் நேசிக்கிறது மாதிரி. இப்போ பாருங்கள், இப்போ எனக்கு தேவைன்னு ஒன்று இருக்கும். எனக்கு உடை, உணவு, இருக்க இடம், என்னுடைய தேவையான விஷயங்கள், பொருட்கள், என் வாழ்வுக்கான ஒரு ஆசைகள் எல்லாம் இருக்கலாம் இல்லையா? என் தேவைக்கான காரியத்தை நான் எப்படி நேசித்து அதற்காக நான் முயற்சி செய்யணும். அதே போல் சக மனிதர்கள் இந்த உலகத்தில் nearly eight billion people are living. நான் மட்டும் வாழலை. அப்போ இந்த இன்னொரு கோடி மக்கள்கிட்ட வாழ்கிற இந்த பூமியில் அவர்களுடைய தேவைக்கும் நாம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் அள்ளி கொடுக்க முடியுமா அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. முடிந்ததை கொடுங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஒரு நல்ல வார்த்தை பேசுங்க. ஒரு நல்ல புன்னகை இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் விசுவாசமாக நடந்து கொள்ளுங்க. அவருக்கே ஆராதனை செய்வதாக அது பொருள். அதற்குள்ள எல்லா நியாயப்பிரமாணங்களும் எல்லா தீர்க்க தரிசனங்களும் அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கான். ஆச்சரியம் பாருங்களேன், அதற்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. It's entire law of God. தேவனுடைய சட்டத்திட்டங்கள் முழுமையும் இதற்குள்ளே தான் இருக்குது. அவரை நேசிக்கணும், பிறரை நேசிக்கணும். இந்த ரெண்டே வார்த்தைக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு ஒரு வார்த்தையை உங்களால் தைரியமாக சொல்ல முடியுமா? இல்லை என்னால் சொல்ல முடியுமா? அப்படி சொல்வதற்கு நாம் அவரை முழுமையாக ஆராதிக்கிற ஒரு விசுவாச தேவ பிள்ளையாக இருக்கணும். அந்த இடத்துல நாம் இருந்துட்டோம்னா தீமையை விட்டு விலகி போ அப்படின்னு சொல்லும்போது அந்த தீமை நம் வாழ்வை விட்டு விலகி போகும். இந்த பலவீனம் என்னை விட்டு விலகி போ அப்படின்னு சொல்லும்பொழுது அது விலகி போகும். அப்பொழுது வசனம் சொல்லுது பாருங்க, அப்பொழுது பிசாசு சாத்தான் விட்டு விலகி போனான். நாம் அவரை ஆராதனை முழுமையான முழு இருதயத்தோடு அவருக்கு ஆராதனை, முழு பலத்தோடு முழு அன்போடு அவருக்கு ஒரு ஆராதனை, அதுக்கு இணையான ஆராதனை சக மனிதர்களை எந்த வேற்றுமை இல்லாமல் எந்த வேற்றுமையும் இல்லாமல் நீங்கள் அவங்கள அன்பு செலுத்தணும். சாதி மதம் பார்க்காதபடியாக அவங்க அன்பு செலுத்தணும். அந்த அன்பு, it if it's a love, it's a very genuine love in your life. அது உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஒரு உண்மையான அன்பாக இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் அதை பார்க்கிறார். வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது பாருங்க, இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறதா. நியாயப்பிரமாணம் முழுமைன்னு சொல்கிறார், நியாயப்பிரமாணங்கள் அடங்கியிருக்குன்னு சொல்லலை, அது முழுமையாக இருக்குது. Every thing.
நாம் நம் வாழ்க்கையில் இப்படியான ஒரு ஆராதனை நாம் மேற்கொண்டா, இந்த உலகத்திற்கு பார்த்து உலகத்தின் அதிபதிக்கு பணிந்து கொள்வதை தவிர்த்து உன்னதத்தில் இருக்கிற தேவனை பார்த்து அவரை அன்பு செலுத்தி அவர் தன் ரூபமாக படைத்த, தன் சாயலாக படைத்த மனிதர்களை எல்லோரையும் நம் வாழ்க்கையில் நம்ம தேவைகளுக்கு நம்ம எப்படி நம்ம நேசித்து நம்ம முயற்சி செய்கிறோமோ அதுபோல் பிறருக்கு இயன்றதை நாம் செய்ய நாம் முயற்சி செய்யும் பொழுது அந்த செயலை கர்த்தர் பார்க்கிறார். அந்த ஆராதனை அது ஒரு பெரிய அதிகாரமாய் மாறும். அப்பொழுது நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு இருக்கிற பலவீனத்திற்கு எதிராக, உங்கள் தேவையின் மத்தியில் உங்களுக்கு எதிராக வருகிற தீமையை, இல்லை உங்களுக்குள்ளாக செயல்படுகிற கிரியையான தீமையை கூட அப்பாலே போ அப்படின்னு சொல்லும் பொழுது that will move away from your life. நிச்சயமாக அதான் ஒரு பெரிய விடுதலை. என்ன மாதிரி ஒரு வெள்ளை சட்டை போட்டு வந்து பேசினா தான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்குள்ளாக ஜீவனுள்ள தேவன் வாசம் செய்கிறார். அந்த அதிகாரமான ஆராதனை கொண்டு நீங்கள் அப்பாலே போ என்ற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய தயவு, ஒரு தேவ தயவு. என்ன தயவு? ஒரு விடுதலை, ஆசீர்வாதமான ஒரு தயவு, தேவைகளை சந்திக்கிற கர்த்தராக உங்களுக்கு வெளிப்படுவார். அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு தயவாக மாறும். It can be anything, my dear brother, my dear sister. I challenge you in the name of the Lord Jesus Christ. கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்த சவாலாக சொல்கிறேன், நீங்கள் இப்படியான ஒரு ஆராதனையோடு, இப்படியான ஒரு வைராக்கியமான ஒரு விசுவாச வாழ்க்கையோடு உங்களுக்கு எதிராக செயல்படுகிற தீமைக்கு நீங்கள் NO சொல்லுங்கள், விலகி போக சொல்லுங்கள். அப்பொழுது உங்கள் வாயின் வார்த்தையின்படி கர்த்தர் கனம் செய்வார். உங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஒரு சின்ன ஜெபம் பண்ண போகிறேன், என்னோட இணைந்து ஜெபம் பண்ணுங்கள். இதோடு உங்களோட ஜெபம் நின்றக்கூடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஜெபமாக மாற்றி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக வந்து அடையும். ஜெபம் பண்ணலாமா? அன்பு கிருபை இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அப்பா, இந்த வேளையில் எங்களுக்கு எதிராக வருகிற தீமையை ஆண்டவரே விலகிப்போ என்று சொல்ல எங்களுக்கு எப்படியான ஒரு தகுதி வேண்டும்? அந்த வார்த்தையை நாங்கள் எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்? உம்மை முன்னையாக ஆண்டவரே அப்பா எப்படியாக ஆராதனை செய்து அந்த ஆராதனையின் மூலமாய் அந்த அதிகாரத்தை நாங்கள் பெற்று எதிராக வருகிற எல்லா தீமையான பிசாசின் காரியங்களையும் அதை சார்ந்த மனிதர்களுடைய எண்ணங்கள், சிந்தனை, செயல்களை அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு நீ தருகிறீர் என்று ஆண்டவரை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, உடைய பிள்ளைகளோடு நீங்கள் பேசியிருக்கிறீங்கப்பா. இந்த வேளையில் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு அநேக தேவைகள் இருக்கலாம் ஆண்டவரே. அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலவீனம் இருக்கலாம், ஒரு பண போராட்டங்கள் இருக்கலாம். அப்பா அவர்களுடைய வாழ்வு ஆண்டவரே ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கலாம். அவர்களுக்கு பதில் எங்கிருந்து கிடைக்கும்? அந்த பதிலுக்கு நான் எங்கு போவேன்? யாரை பார்க்க முடியும்? யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு it can be anything Lord Father Master, I ask you Father, உங்களுடைய ஆண்டவர் அந்த ஃபேவர், இந்த தயவு இப்பொழுதே நம்முடைய பிள்ளைகளை தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
எல்லா இடங்களிலும் ஆண்டவரே அப்பா அவர்களுக்கான தயவு ஆண்டவரே இப்பொழுதே ஆண்டவரை சந்திக்கப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். தேவைகள் சந்திக்கப்படட்டும்பா, அவங்களுடைய வாழ்வு மாறட்டும் ஆண்டவரே. உச்சம் தலை முதல் உள்ளம் பாதம் வரைக்கும் உம்முடைய பிரசன்னம் அவர்களை நிரப்ப வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அவர்களுக்குள்ளாய் வாசம் செய்கிறேன். தீமைக்கு எதிர்க்க ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆயத்தம் பண்ணுறீங்கப்பா. ஒரு விசுவாச வாழ்க்கைக்குள்ளே அவங்களை ஆண்டவரே நீங்கள் நிறுத்துறீங்க ஆண்டவரே. இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நீர் அந்த அதிகாரத்தை கொடுத்தபடியினால ஆண்டவரே அவர்கள் இப்பொழுது சொல்கிறாங்க ஆண்டவரே, எதிராக இருக்கிற பலவீனங்கள் தேவைகளுக்கு ஆண்டவர், எதிராக இருக்கிற தீமைகளுக்கு அப்பாலே போ சாத்தானே என்று ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் அதிகாரத்தை கொண்டு இப்போ நீங்கள் உச்சரிக்க வைக்கிறீங்க ஆண்டவரே. அந்த அதிகாரமான அந்த வார்த்தைகள் ஒரு பெரிய மாற்றத்தை அவர்கள் வாழ்விலே ஆண்டவரை இப்பொழுது உண்டு பண்ணி கொண்டிருப்பதற்காக நன்றி. நிச்சயமாக ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய தயவின்படியே நிரப்பப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்படுவார்கள் என்று நான் விசுவாசித்து அறிக்கையிடுகிறேன். எங்கள் ஜெபத்தை நாங்கள் அப்பா உம்முடைய சமூகத்திலிருந்து வேண்டி விண்ணப்பித்து உச்சரித்து முடிக்கும் முன்னே எங்களுக்கான பதிலை நீர் கொடுத்து விட்டீர் என்று விசுவாச அறிக்கை எடுக்கிறோம். நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. அன்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். My dear brother, my dear sister, thanks for வாட்சிங். இது தயவின் நேரம். கர்த்தருடைய தயவு உங்கள் நிச்சயமாய் தொட்டு இருக்கிறது. அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஆராதனையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து அதிகாரத்தோடு உங்களுக்கு எதிராக வருகிற தீமைக்கு இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஜெயம் பெற நான் உங்கள் வாழ்த்துகிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். God bless you. நான் Brother Reuben, ஒரு professional tennis player, tennis coach. Last fifteen இயர்ஸாக கர்த்தருடைய அழைப்பை பெற்று இந்திய தேசம் முழுவதும், உனக்கு கூடுதலாக சொன்னால் பதினான்கு தேசங்கள், Israel, America, Asian countries, African countries என்று ஒரு ப்ரேயர் மிஷினரியாக கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போயிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கர்த்தர் என்ன அனுபவமான வார்த்தைகளை என்னுடைய ப்ரேயர் மிஷனில் கொடுத்தாரோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Welcome.
இதயம் கலங்கினதா? ஆசைகள் இலை போல் உதிர்கிறதா? இதயம் கலங்கினதா? ஆசைகள் இலை போல் உதிர்கிறதா? மழையில் கண்ணீரும் மறைகிறதோ? மண்ணாய் உலகம் மிதிக்கிறதோ? மழையில் கண்ணீரும் மறைகிறதோ? மண்ணாய் உலகம் மிதிக்கிறதோ? ஓயாதே, ஓயாதே, உன்னதர் இயேசு உன்னோடு.
முன்னேறு முன்னேறு, முன்பதாய் போகிறார் அவரோடு.
பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் நம்பிக்கையில் ஆழமாக வளர விரும்பினால் அமேசானில் இப்போது கிடைக்கும் எங்களுடைய இ புத்தகத்தை வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் எல்டிஎன் மினிஸ்ட்ரீஸ் இந்தியாவினுடைய யூடியூப் தளத்தில் பிரதர் ரூபனுடைய வல்லமை நிறைந்த செய்திகளை பார்க்க மறக்காதீர்கள். அவரை பற்றிய கூடுதல் தகவலுக்கு எல்டிஎன் மினிஸ்ட்ரீஸ் டாட் காமிற்கு செல்லுங்கள். உங்களுடைய ஜெப உதவிக்கு எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு ஏழு ஏழு நான்கு என்ற எண்ணில் எங்களை அழைக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.